உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வயலில் தான் இருக்கோம், வாழை கொள்ளையில் இருக்கோம். இப்போ நம்ம வாழை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் போதுமானதாக இருக்கான்னா இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கோம். பாருங்கள், இது வந்து ஒரு ஐம்பத்தி எட்டு சென்ட் அறுபது சென்ட் நியர்பை. ஆனால் இதில் வந்து நமக்கு என்ன வருமானம் கிடைக்குதுன்னா ஏதோ வயிற்ற கழுவிக்கிட்டு இருக்கோம். அதான் நடக்குது இது வரலையும். ஏன்னா அப்படி தான் இருக்குது இந்த அரசும். யாருமே எங்களுக்கு ஒரு விவசாயிகளுக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்டிங்கன்னா ஜீரோ தான். இது வரலையும் எங்களுக்கான இது எதுவுமே பிரதிநிதித்துவம் கிடைக்கவே இல்லை. கஷ்டத்தில் தான் இன்னும் இருக்கோம். என்ன பண்ணுறது? இதுக்கெல்லாம் யார் வந்தால் நமக்கு சரியான இதை செய்வாங்கன்னு தெரியல. அந்த ஆண்டவன் தான், ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழையை பார்த்தீங்கன்னா இந்த அடித்தண்டுலேருந்து அடித்தண்டுலேருந்து இலை வரையிலையும் இலை வரையிலையும் மனித தேவைக்கு தேவையான ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இலை, நம்ம இலையை வந்து உணவகத்தில் யூஸ் பண்ணுவாங்க, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த வாழை வாழையிலேயே வந்து நம்ம சமையலுக்கான வாழை இருக்குது, இதில் பழமாக நம்ம உட்கொள்கிற வாழை இருக்குது, ரெண்டு ஐட்டமாக இருக்குது. வாழையை வந்து பழமாக யூஸ் பண்ணுறோம், நல்லா ஊட்டச்சத்து உள்ள ஒரு உணவு. அது பார்த்தீங்கன்னா பூ, அந்த பூ நிறைய மருத்துவ குணம் உள்ளது வாழைப்பூ. அப்புறம் எடுத்தீங்கன்னா இதை வெட்டிட்டு வாழை வாழைத்தாரை வெட்டிட்டு பூவை வெட்டி எடுத்துட்டு தண்டு இருக்குது பாருங்கள், இதில் உள்ள தண்டு இருக்கும். இந்த தண்டை வந்து நம்ம உணவாக பயன்படுத்தலாம். அது நிறையா சிறுநீரக கற்களுக்கு, கல் வந்து நீக்கிறதுக்கு இதெல்லாம் யூஸ் ஆகுது, நல்லா பயனுள்ளது. ஆனால் எங்களுக்கு இது சரியான விளைச்சல் நல்லா இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், விளைச்சல் நல்லா தான் இருக்குது. நிறையா தார் இங்கே பாருங்கள், தார் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே இருக்குது. ஆனால் வந்து அதுக்கான வருமானம் இருக்கான்னா இல்லை. இந்த நாடு மக்களுக்கு இந்த அரசு இதெல்லாம் செவிசாய்க்கவே மாட்டேங்குது. ஏன்னா இந்த வாழையை வந்து ஒரே விலை இருக்கான்னா இல்லை. இந்த முகூர்த்த நாள்னு சொல்லுவோம்ல, திருமண நாட்களில் இல்லை வந்து திருவிழா காலங்களில் வாழைக்கு ஒரு நல்ல விலை கிடைக்கும், எல்லா நாளும் கிடைக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, ஒரு தாறு சில நேரத்தில் ஐநூறுரூவா அறநூறுவா போகும். ஒரு நூறு நூற்றி பத்து பழம் இருக்கும், நூற்றி இருபது பழம் இருக்கும். அதே வந்து இந்த நார்மல் டேவில் நான் சாதாரண நாட்களில், ஏன்னா இந்த திருமண நாட்கள் இல்லாமல் இல்லை திருவிழா நாட்கள் இல்லாமல் நாட்களில் இரநூறுவா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்குவாங்க. அதுவுமே நமக்கு சரியாக கிடைக்குமானா அந்த நேரத்தில் வேணாப்பான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எங்களுக்கு இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் தான் கொண்டு உழவர் சந்தை இருக்குது, அங்கே தான் நாங்கள் கொடுக்கணும். அங்கே இந்த கிராமத்துலேருந்து இருக்கிற சில வியாபாரிகள் வியாபாரம் பார்க்குறாங்க. அந்த வியாபாரத்தில் அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு விற்பனைக்கு போக அதை பதப்படுத்துறதுக்கான இடமோ இல்லை ஒரு குளிர் ஊட்டப்பட்ட இடமோ எதுவுமே இல்லை. அவங்க வச்சு மொத்தமாக பழுத்துருச்சுன்னா வாழை உங்களுக்கு தெரியும், வாழை வந்து ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது. அப்போ அது என்ன பண்ணுன்னா அந்த பழங்கள் வீணாக போக ஆரம்பிச்சிடும்.
அந்த பழத்தை கொண்டு போயிட்டு ஏதாவது இந்த வனப்பகுதியில் இருக்கிற குரங்குகள் அதை மாதிரி இடத்துக்கு கொண்டு போட்டுருவாங்க. இந்த அவல நிலை தான் இன்னைய வரலையும் இருக்கு. இதை யார் மாத்துறது? யார் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க? எங்களுக்கு யார் இந்த உதவியை பண்ணுவாங்க? ஒரு தனி மனிதனா என்னால் ஒரு பெரிய கிடங்கு வைக்க முடியாது. குளிர்சாதனத்தை வச்சு குளிர்சாதன கிடங்கு ஒன்று வச்சு இந்த வர்ற இங்கே இந்த இங்கே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் கிராமத்தில் வாழை பிரதான இதாக இருக்கும். அதை இல்லாமல் பார்த்தீங்கன்னா கத்திரி, வெண்டை, சொரக்காய், புடலங்காய் இதை மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறைய காய்கறிகள் இருக்குது. வெங்காயம் இந்த ம மலைப்பகுதியில் விளையிறத தவிர மற்ற எல்லா காய்கறிகளையும் இங்கே கிடைக்கும். முருங்கைக்காய் எல்லாமே கிடைக்கும். இதை வந்து அரசு ஒரு விலை நிர்ணயிச்சு இதை எடுத்து அவங்களே அவங்களுடைய இதுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சால் நல்லாயிருக்கும். எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு நிம்மதியான ஒரு விவசாயத்தை சந்தோஷமாக செய்வோம். இப்போ எங்களுக்கு விவசாயம் செய்கிறதுக்கே பிள்ளைங்களை படிக்க வைப்பேனா என்ன செய்வேங்கிறத ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன் நான். இப்போ இவ்வளோ கஷ்டத்துக்கு இடையிலையும் குழந்தைகளை படிக்க வைக்கணும், பள்ளி கட்டணம் கட்டணும், இதில் வந்து உணவு தேவைகளை நாங்கள் பூர்த்தி பண்ணிக்கணும். ஏன்னா உணவு தேவைங்கிறது எங்களுக்கு பெருசாக இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து விவசாயிகள்ங்கிறதுனால எங்கள் தோட்டத்தில் இருக்கிற காய்கறிகள், கீரை, முருங்கை, வாழை இதெல்லாம் வச்சு நாங்கள் வந்து போதுமான அளவுக்கு ரெண்டு மாடு வச்சுருக்கேன். அந்த மாடை வச்சு அதுலேருந்து வர்ற பாலை விற்றுக்கிட்டு இருக்கோம். மீ மீதம் இருக்கிற பாலை வந்து நாங்கள் வந்து மோர் தயிராக்கி அதை வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுத்திக்கிறேன். அதனால் அந்த ஒரு பெரிய செலவு இல்லை. ஆனால் எனக்கு பெரிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதும் அதை தவிர வந்து மருத்துவ செலவு அதிகமாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மாலாம் நான் வந்து அப்பப்போ நான் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகணும். என்னென்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து வயது முதிர்ந்ததுனால அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் கால் வலிக்குது, கை வலிக்குது, நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரும். அவங்களுக்கு நான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அதிகபட்சமாக ஒரு லட்சம் டு ரெண்டு லட்சம் செலவு பண்ணுற நிலைமை தான் என்னுடைய நிலைமை. பிள்ளைங்களுக்கு வருஷமான ஸ்கூல் ஃபீஸு கட்டணும், அதை இல்லாமல் அவங்களுக்கு உடைகள், மருத்துவ செலவுகள் எல்லாமும் இருக்குது. இதை வச்சு தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் எங்களுக்கு இந்த விவசாயிகளுக்கு ஏதாவது யார் வந்தால் நல்லதை செய்வாங்கங்கிற ஏ ஏங்கி நிற்கிறோம் நாங்கள். இந்த விவசாயிகள் நாங்கள்லாம் ஏங்கி நிற்கிறோம். ஏன்னா கஷ்டப்படுறோம். இந்த இப்போ வயலில் வந்து நிற்கிறேன், தண்ணி அந்த பக்கம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வயலில் இந்த பக்கம் நைட்டு வச்சேன், நைட்டு பூரா கண்ணு முழிச்சு தண்ணி வச்சேன். இப்போ அந்த பக்கம் பாஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் வந்து இன்னும் இன்னும் ஒரு ஒரு நூறு மீட்டரை தாண்டி எனக்கு இன்னொரு வயல் இருக்குது, அங்கேயும் போகணும் இங்கேயும் வரணும். எனக்கு சாதாரண ஒரு கொத்தனார் வேலைக்கு போகிறவனுக்கு கூட ஐநூறுரூவா, ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறுவா சம்பாதிக்க முடியும். இதை நான் கஷ்டப்பட்டு விளைவிச்சு விற்று கணக்கு பார்த்தோன்னா சொற்பமான காசு தான் வருது. இதை வச்சுட்டு என்னால் எதுவுமே பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறோம். இப்போ நீங்கள் இந்த வாழையில பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொருளாதாரம் இருக்குங்கிறது யார் யாருக்கு தெரியுங்கிறது தெரியல, இந்த அரசுக்கு தெரியுமான்னு தெரியல. இலை, வாழை, பூ, தண்டு, இந்த நார் இருக்கு பாருங்க, இந்த நார் இந்த நார் இந்த நாரை வச்சு சேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் இங்கே பயிற்சி முகாமை வச்சு ஒரு நல்ல விஷயத்த எடுத்து செல்லலாம். இதை தனி மனிதனா என்னால் செய்ய முடியுமானா முடியாது. இது ஒரு அரசு நினைச்சா செய்ய முடியும். இந்த இதை யார் யார் முன்னெடுப்பாங்க? யாரும் எங்களுக்காக யா எந்த அரசும் செய்யல. எங்களுக்கு என்ன மோட்டார் கரண்ட் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு மட்டும் நான் என்ன பண்ணுவேன்? தண்ணி இருக்கு இருக்கு இவ்வளவுதான் எனக்கு எனக்கு அரசு செஞ்ச ஒரு பெரிய இதுன்னு சொன்னா நீர் பிர நீர் பாசனத்துக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கு. என்கிட்ட மோட்ரு இருக்கு. இதே எங்க என் தம்பி வீட்டில் மோட்ரு இல்லை. என் மோட்டர்லேருந்து அவங்க தண்ணி எடுக்கணும். என் தேவைக்கு போக அவங்களுக்கு நான் கொடுப்பேன். நான் விருப்பப்பட்டா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா என் தேவை இருக்குல்ல. என் வீட்டு கதவு அவனுக்கு இரவு கொடுத்துட்டு நான் நாய் ஓட்டிகிட்டு உட்காந்துருக்க முடியாது பாருங்க. இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் யார் செய்வாங்க? செய்யறதுக்கு யார் இருக்காங்க? இப்போ தமிழ தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கு. அது நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கு. சீமான் மட்டும்தான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு வாழையில என்ன இருக்கு? நெல், மாடு, ஆடு, கோழி இதெல்லாம் வச்சுதான் நாங்கள் என்னுடைய வாழ்வாதாரம் இதை வச்சுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. சொற்பமா இருக்கு. இந்த உலகத்துக்கே ஊருக்கே சோறு போடுற எனக்கு இவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன். இதை யார் தீர்த்து வைப்பாங்க? தனி மனிதன் யாராலையும் இதை சரி செய்ய முடியாது. அரசு நினைச்சா சரி செய்யலாம். எந்த அரசு வந்தா செய்யும். நீங்க வரும் இரண்டு மாதங்கள்ல தேர்தல் வருது, யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எழுபது ஆண்டுகள் ஆண்ட திராவிட கட்சிக்கா இல்ல நல்ல கருத்துக்களை விதைக்கிற நாம் தமிழர் கட்சிக்கா நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. ஏன் ஓட்டு நாம் தமிழருக்கு தான். ஏன்னா அவங்க தான் என்னுடைய வலியை உணர்ந்து பேசுறாங்க. செய் வந்தா செய்யறாங்களா செய்யலையான்னு அது எனக்கு தெரியாது. ஆனா என்னுடைய வலியை, என் கஷ்டத்தை என்னன்னு ஒரு மனுஷன் பேசுறாருங்கும் போது அவருக்கு என் ஓட்டு போறதுல ஒரு தரம் போட்டு பார்க்கறதுல எனக்கு தப்பு இல்லைன்னு தோணுது. இவங்க வந்தாதான் என்னால சரி செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பாருங்க, எங்களுடைய கஷ்டத்தை பாருங்க. தயவு செய்து மக்கள் யோசிக்கணும், யோசிச்சு செயல்படணும். ஏதோ ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் ஓட்டை போட்டு வித்துறாதீங்க தயவு செய்து. மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சி வேணும்னா ஒரு நல்ல தலைவன் வேணும். தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுல சொதப்பாதீங்க, தெளிவான முடிவெடுங்க. வருகிற பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி மக்களின் மாற்றத்திற்கான மாநாடு நடக்குது திருச்சியில. அதற்கு தமிழகத்தில் இருக்கிற ஒவ்வொரு விவசாயியும், விவசாயிகள் சார்பாக நான் கேட்டுக்கிறேன், தயவு செய்து அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இது வந்து ஒரு புரட்சிக்கான மாநாடு, உரிமை மாநாடு. நம்மளுடைய உரிமையை மீட்டெடுக்கணும்னா தயவு செய்து அனைவரும் இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சியை நோக்கி வாருங்கள். நன்றி, வணக்கம்.